Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோதுமை மாவும் உருளைக்கிழங்கும் வச்சு செய்யக்கூடிய பொட்டேட்டோ ரோல் ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்டி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒன்று சாப்பிட்ற இடத்துல நாலு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த பொட்டேட்டோ ரோல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மேல் மாவுக்கு பிசைஞ்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி தேவை தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கலாம். சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம எக்ஸ்ட்ராவாக இதில் காரம் எல்லாம் சேர்த்துருக்கோம். மேல் மாவு நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம எல்லாத்தையும் சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு நான் இன்றைக்கி ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டாச்சுங்க. மசிச்சு விட்ட உருளைக்கிழங்குல இப்போ மசாலா எல்லாம் நம்ம சேர்த்துடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை வந்து கையில் வச்சு இந்த மாதிரி பொடி பொடியாக செஞ்சு இதில் சேர்த்துருங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்ல ஒரு வாசனையும் ஃப்ளேவரும் கொடுக்குங்க. அதனால் கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதுடைய வாசனை பிடிக்காதவங்க இதுக்கு பதிலாக ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பாதி எலுமிச்சப்பழம் மூடியுடைய சாறு வந்து சேர்த்துக்கலாம். இது லேசான ஒரு புளிப்பு சுவை கொடுக்கும். எலுமிச்சப்பழ சாறு ஒரு அரை அரை மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிடுங்க. இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்படி நல்லா திக்காக இருக்கணும். இப்போ மேல் மாவும் ரெடி ஆயிடுச்சு, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம ஈஸியாக ஆலு பரோட்டா மாதிரி செஞ்சுக்கலாங்க. ஆனால் எப்பயும் ஒரே மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி ரோல்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ரெண்டாக பிரித்து எடுத்திருக்கோம். பாதி மாவில் இந்த மாதிரி லேசாக கோதுமை மாவை தொட்டு தொட்டு நல்லா மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலீஸாக தேய்ச்சிட வேண்டாம், கொஞ்சம் மொத்தமாகவே தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம ரோல் பண்ணும்போது கிழிஞ்சிராமல் இருக்கும். பாருங்கள், நல்லா மொத்தமாக தேய்ச்சி எடுத்திருக்கேன்.
நம்ம ஒரு கப் மாவு வந்து பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அது ரெண்டாக தான் பிரிச்சிருக்கேன். அதே மாதிரி நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதையும் ரெண்டாக பிரித்து பாதி ஸ்டஃபிங் எல்லாத்தையும் இதுலேயே வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ரோல் பண்ணிக்கலாம். அழகாக இப்படி அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு ரோல் பண்ணிக்கோங்க, பிரிஞ்சு வராமல் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. நம்ம ரெண்டாக தான் பிரித்து செய்கிறோன்றனால சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இந்த ஓரங்கள்லாம் இப்படி லேசாக அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டு கை வச்சு ஒரு தடவை நல்லா இப்படி ரோல் மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக இல்லாமல் கொஞ்சம் மொத்த மொத்த பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ரோலாக அழகாக தெரியுது. இப்படி ரெண்டு பக்கமும் லேசாக இப்படி தட்டி மட்டும் விட்டுக்கோங்க, உதிராமல் இருக்கிறதுக்காக. இதே மாதிரி எல்லா பீசஸையும் நம்ம கட் பண்ணி எல்லா ரோல்ஸையும் நம்ம கட் பண்ணி ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பயன்படுத்தி செஞ்சுருக்கேங்க. உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வேணும்னு நினைக்கிறவங்க மரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு அதை மசிச்சு விட்டு கூட சேர்த்துக்கலாம். அல்லது சக்கரவள்ளி கிழங்குல செய்யலாம். அல்லது நம்ம வந்து வடை மாவில் பிசைவோம் பார்த்தீங்களா, அதை நல்லா பரப்பி விட்டு கூட இந்த மாதிரி வச்சு கூட செஞ்சுக்கலாம். அதுவும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும், டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு ரோல் வந்து செஞ்சுருக்கேன். பாருங்கள், பாதி ரோல் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஓரங்களை மட்டும் தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. அதில் உள்ள ஸ்டஃபிங் எதுவும் இருக்காது. அவ்வளோதான். இதே மாதிரி இப்போ இன்னொரு ரோலையும் ரெ ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு ரோல் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு ரோல் மீதி பாதி இருந்துச்சு இல்லைங்களா, அதையும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு உள்ளே மீதி இருக்க ஸ்டஃபிங் எல்லாத்தையும் வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டாச்சு. அழுத்தி விட்டுட்டு இதையும் நல்லா வந்து திக்கான பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது உருளைக்கிழங்குல வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது அப்படின்றனால உங்களுக்கு பிரிஞ்சு வராதுங்க. அழகாக உள்ளே வந்து செட் ஆயிரும். நம்ம எண்ணெயில் போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணும்போது கூட பிரிஞ்சு வராது. நான் இன்னொரு ரோலையும் இதே மாதிரி இப்போ வந்து சுருட்டி விட்டு இப்படி நான் அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இதையும் அழகாக இந்த மாதிரி பீசஸ் பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா பீசஸையும் நம்ம கட் பண்ணி இந்த பிளேட்டில் வச்சாச்சு. நம்ம எடுத்த ஒரு கப் மாவுக்கே எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. ஜஸ்ட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. முழுசாக பொரிச்சு எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உங்கள் பேன் எவ்வளோ சைஸோ அது கொள்கிற அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். ஒரு ஏழு எட்டு பீசஸ் வரைக்கும் இந்த பேனில் வச்சுக்கலாம். நீங்கள் குறைவான எண்ணெய் தான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தோசைக்கல்ல கூட ஒரு ரெண்டு ஸ்பூனும் மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் இதை வந்து ரெண்டு சைடாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வச்சாச்சு. ஒரு ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா நம்ம லேசாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
உள்ளே இருக்க மசாலாலாம் ஏற்கனவே நல்லா வெந்திருக்குங்க. அதனால் வேகணுன்ற அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ இதில் வந்து திருப்பி விட்டுடலாம். ஒரு சைடு எவ்வளோ சூப்பராக நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டுடலாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட கெச்சப் வச்சு கொடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்றலாங்க. இதிலே காரம் மசாலா எல்லாமே இருக்குது. இதை நம்ம இப்படியே சாப்பிட்றலாம். அப்படி சப்போஸ் சைட் டிஷ் வேணும்னு நினச்சோம் அப்படின்னா கெச்சப் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் திருப்பி விட்டுட்டேன் பாருங்கள். ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ எல்லாமே ரெண்டு சைடு நம்ம வந்து திருப்பி விட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா ரெடி ஆனதும் நம்ம எண்ணெயிலேருந்து இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா மணக்க மணக்க நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்டியாக செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃப்ரை பண்ணியிருக்கிறத நம்ம எடுத்து வைக்கும்போது ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுக்கோங்க. அந்த எக்ஸ்ட்ரா எண்ணெய் எல்லாமே டிஷ்யூ பேப்பர் இழுத்துரும். டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா பொட்டேட்டோ ரோல்ஸையும் எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து எண்ணெயிலேருந்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி நம்ம போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய நல்லா டேஸ்டியான சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியாக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்குக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வயிறே நல்லா ஃபுல்லாயிருங்க. நைட்டு டின்னர் சாப்பிடணுன்ற அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா லேயர் லேயராக சூப்பராக நல்லா வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி கெச்சப்போட சர்வ் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.